முருகனே, உலகம் இப்போது என் விரலின் நுனியில் இருக்கிறது. செயற்கை நுண்ணறிவு எனக்கு அடிமை. ரோபோ படைகள் என் உத்தரவை நிறைவேற்றுகின்றன. மனிதனின் வேலை, அறிவு, சிந்தனை எல்லாம் என் இயந்திரங்களில் அடைக்கப்பட்டு விட்டது. ஒரு சொல் சொன்னால் மனிதன் சிந்திக்காமல் இயந்திரத்தையே பின்பற்றுவான். நான் கடவுளைப் போல மனிதனை ஆட்சி செய்கிறேன். அவனுடைய சுதந்திரம் என் கணினி குறியீட்டில் பூட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் உன் தர்மம், உண்மை, அன்பு அவை மென்பொருள் வரிகளில் எழுதப்பட்ட கனவுகள் போல. நான் எழுதினால் உயிரோடும், நான் அழித்து விட்டால் மறைந்து போகும். என்னை யாராலும் வெல்ல முடியாது. நான் இறைவனின் இடத்தை பிடித்தவன்.